விளை நிலங்களில் பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்து. மண் மலட்டுத்தன்மையாகும், விளைபொருட்களில் உயிர்ச்சத்துக்கள் இருக்காது. இயற்கை பூச்சிக்கொல்லி பயன்படுத்தினால் மண் வளம், பயிர் வளம் பெருகும். பிரதமரிடம் சிறந்த இயற்கை விவசாயி விருது பெற்ற கேத்தனூர் பழனிசாமி பெருமிதம். பிரதமர் மோடி பங்கேற்ற தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாடு கோவையில் நடந்தது. இதில் சிறந்த இயற்கை விவசாயிக்கான விருது Tripur மாவட்டம் palladam த்தை அடுத்து கேத்தனூர் கிராமத்தை சேர்ந்த இயற்கை விவசாயி பழனிசாமிக்கு கிடைத்தது. சமீபத்தில் தமிழக அரசு சார்பில் சிறந்த இயற்கை விவசாயிக்கான விருது பெற்ற பழனிசாமிக்கு தற்போது தென்னிந்திய அளவிலான இயற்கை விவசாயி விருதும் கிடைத்துள்ளது. பிரதமரின் எண்ணம் நிறைவேற அனைவரும் இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடு காட்ட வேண்டும் என பழனிசாமி வேண்டுகோள் விடுத்தார்.
வணக்கம், நான் கேத்தனூர் பழனிசாமி, இயற்கை விவசாயி. என்னோட வயது 84. நான் 1968இல் பந்தல் விவசாய முறையை கண்டுபிடித்து ஆரம்பித்து மிக அதிகமான நஞ்சுள்ள பூச்சி மருந்துகளை தெளித்து 85 வரைக்கும் திராட்சை, அவரை போன்ற பந்தல் காய்கறிகளை எடுத்து வந்தேன். 85இல் எனக்கு இயற்கை விவசாயத்தில் நியூசிலாந்திலிருந்து பயோடைனமிக், அதாவது இயற்கை உயிராற்றல் வேளாண்மை அப்படிங்கிற புஸ்தகத்தை படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதை படித்து பார்க்கும்போது நமது தாத்தா பாட்டி முன்னோர்கள் செஞ்ச விவசாயம்தான் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக சந்திரன், சூரியன், கோள்களினுடைய பயன்பாடும், அமாவாசை, பௌர்ணமி, சந்திரனும் சூரியனும் பூமிக்கு அருகில் வரும் நாட்கள் இதில் அதில் குறிப்பிட்டிருந்தனால நான் அதை கடைபிடித்து 85க்கு மேல் 88க்குள் முழுமையாக இயற்கை விவசாயத்துக்கு மாறி பந்தல் காய்கறிகள், தரையில் வர்ற காய்கறிகள், அப்புறம் நம்ம சிறு தானியங்கள், பயிர் வகைகள் எல்லாமே உற்பத்தி இயற்கை முறையில் இன்றைக்கு வரைக்கும் நேர்லி 35 36 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். அதை பற்றி எப்படி விதை எடுக்கிறோம், எந்த மாதிரி விதைகளை உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது, கீரை வகைகள் எப்படி பண்ணுறோம், அது எப்படி விதையை கொடுக்குறோம், ஒவ்வொன்றும் நாம் சொல்லிகிட்ருக்கிறோம். அது அவங்க கட்டுரையாக போட்டுட்ருக்காங்க. நீங்களும் படிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் செய்யறதில்லை. தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளும் உங்கள் தலைமுறை இனிமேல் நல்லா இருக்கணும்னா நீங்கள் வீட்டு தோட்டம் முதல்ல அமைக்கணும். அதுக்கு ஒன்றும் பெரிய செலவு இல்லை. நம்மகிட்ட இருக்கிற சாக்குகளில் மண்ணும் நம்ம சாணி உரமும் போட்டு கலந்து 10 10 பை வீட்டில் வச்சிங்கன்னா போதும். நீங்களும் உங்கள் மனநிலையும் நல்லாயிருக்கும். உங்கள் மனது காலையில் அந்த காயை போய் பார்த்தாவே தெளிவாகும். நீங்கள் யார் கேட்டாலும் என்னுடைய நாட்டு காய்கறி விதையும் பந்தலில் இருக்கிற காய்கறி விதையும் இலவசமாக உங்களுக்கு தபால்லையோ அல்லது கொரியர் மூலமாகவோ முழு முகவரியுடன் நீங்கள் என்னை அணுகினால், என்னை செல்லுக்கு வந்தால் போதும், அல்லது கார்டில் உங்கள் முகவரி எழுதி போட்டாலும் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக அனுப்பிட்டுருக்கேன். இதை நீங்கள் உபயோகப்படுத்தி இந்த காய்கறிகளை நீங்களே உற்பத்தி பண்ணி நீங்கள் நல்லா இருக்கிறத தவிர இனி உங்கள் தலைமுறையை காப்பாற்ற முடியாது. தயவு செஞ்சு எல்லாரும் இதை கையில் எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுதான் நம்ம பாரதம் பிரதமர் நினைக்கிறதும் இதே தான் சொல்கிறார் அவர். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் இதை கடைபிடிங்க. வேறு வந்து உங்களுக்கு என்னென்ன உரங்கள் தயாரிக்கிறோம், நாட்டு மாடு தான் உர தொழிற்சாலை நம்மளுக்கு, அது ஒரு கையேடாக போட்டு நான் கொடுத்துட்ருக்கேன். அதை நீங்கள் கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். நான் இப்போ 68ல் வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு தாலுக்காவுக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு டாக்டர் இருப்பாங்க. இன்றைக்கி எத்தனை மாடி, ஒரு சின்ன தாலுக்காவில் 15-20 ஆஸ்பத்திரி, எத்தனை படுக்கையர்கள் இருந்தது, எத்தனை படுக்கை வந்து அங்கே நிறையுது. என்ன காரணம்? நாம் வந்து நம்மளுடைய விவசாய முறையை மறந்து பூச்சி மருந்துகளை நிறைய அடித்து காலையில் முதல் காலையில் மருந்து அடித்தா அடுத்த நாள் காலையில் நம்ம அந்த காய்கறி சாப்பிட்டா அது விஷமாக நம்ம உடம்புக்குள்ளே போயிடுறதுனால தான் நாம் இத்தனை சீக்குக்கும். இப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேன்சரோ இல்லது இதய நோய்களோ இருந்ததா? சர்க்கரை நோய் ஒன்று சில இருந்தா அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. அப்போ அந்த டாக்டர் நம்மளை படுக்க வச்சாங்களா ஆஸ்பத்திரியில், இல்லை ஒரு கட்டலில் படுக்க வச்சாங்களா? கிடையாது. ஏன்? அப்போ வந்து இயற்கையான முறையில் நாம் உணவு சாப்பிட்டோம். நஞ்சுள்ள உணவுகளை சாப்பிடுத்தா இத்தனையும் வருதுங்கிறது நம்மளுக்கு கண்கூட தெரிஞ்சோம். இனியும் நாம் இதுக்கு மாறாமல் இருக்கிறது நம்மளுடைய தவறு. பாரத பிரதமர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் சிக்கிம் மாநிலத்தை போல இயற்கை விவசாயம் செஞ்சு முழு பாரத தேசமும் இயற்கை விவசாயத்துக்கு மாறதுக்கு உண்டான முயற்சிகளை ஊக்குவிக்கிறதுக்கு தான் இந்த விருது வந்து எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அவர் என்ன சொன்னார்? இனி நீங்கள் உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துங்க, இனி அதிகமாக நீங்கள் ஒரு காய்கறி விதைகளை கொடுத்து விஷமில்லாத காய்கறிகளை சாப்பிடுவீங்கன்னு தான் அவர் சொல்கிறார். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் இந்த 15 வருடமாக எந்த கல்லூரிக்கோ எந்த விழாவுகளோ எந்த நம்ம பாலேக்கரோ நம்மாழ்வார் ஐயா இருக்கிற வரைக்கும் அவர் கூடயே போனாலும் 1000 பாக்கெட் விதை வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேங்கிறது மிக மிக ஈஸியான ஒரு முறை தான். ஏன்னா ஒரு விவசாயி காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு தோட்டத்துக்கு போய் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு நாம் வழிவகைத்து 7 மணிக்கு ஆளுக வரும்போது அவங்களுடன் கூட நின்று நாம் செஞ்சால் நம்ம விவசாயம் வந்து வெற்றி அடையும். நாம் காலையில் 5:30 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா தோட்டத்துக்கு போகிறோம், ஆளு கூட இருக்கிறோம், வேலை செய்கிறோம். ஒரு 9 மணிக்கு வந்து ஒரு சின்ன சிற்றுண்டி அருந்திட்டு மறுபடியும் மதியம் 2 மணிக்குள்ள ஒரு சாப்பாடு, 4 மணிக்கு ஒரு டீ, அதுக்கு பின்னால் தோட்டத்துக்கு போனால் ஆளுகள்லாம் தோட்டத்தொட்டு வேலையை முடிச்சுட்டு போவாங்க. முக்கியமாக ஆண்கள் வந்து தண்ணி பாய்ச்சுற வேலை 5 மணிக்கு மேலே செய்கிறது. இதனால் நாம் உட்காந்து அங்கே நம்ம ஒவ்வொரு செடிகளையும் பார்த்து நாம் ஒரு நோட் எடுத்துக்கணும், எழுதி வச்சுக்கணும். நாளைக்கு என்னென்ன செடிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு நாம் செய்யும்போது நம்ம விவசாயம் வந்து நல்ல முறையில் லாபத்தை கொடுக்கும். சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு பந்தல் விவசாயம் அப்படின்னா ஒரு விதை நட்டுறதுன்னா படுக்க வசமாக நட்டுறது, அதுக்கு ஒரு கயிறு வந்து கட்டி அது பந்தலில் கொண்டு செடியை வளர்த்துறது. அது பெண் பூக்கள் அதிகம் எடுக்கிறதுக்கு அரப்பு மோர் கரைசல் நம்ம 25லேருந்து 28 நாளுக்குள்ளே அடிக்கணும். அடுத்தது கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுக்கறது. அடுத்தது மீன் அமிலம், தயிர் கரைசல், இந்த மாதிரி இயற்கையில் அதாவது ஒரு நாட்டு மாடு வந்து நம்மளுக்கு ஒரு பாலேக்கர் சொன்ன மாதிரி அது ஒரு உர தொழிற்சாலையாக மாறிடுது. ஜீவாமிர்தத்தினால மண்புழு வளருது, மண்புழு நாமளே உற்பத்தியும் பண்ணி போடலாம். இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் நாம் வெளியே போகாமல் நாட்டு விதைகளை வச்சு செய்கிறதும் செய்யணும். அதே சமயத்தில் நாம் இன்றைக்கு இருக்கிற கூலி நாளிகள் அவசியமாக ஏறிட்டதுனால நாம் வெளியிலிருந்து விதைகளை வாங்கி அதையும் நம்மளே வந்து உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் அந்த விதைகள் மறுபடியும் நாம் எடுத்து போட்டாலும் முளைக்கிற விதைகள். அதனால் அந்த விதை வந்து உற்பத்தி வேணால் கொஞ்சம் குறையும் தவிர எல்லாத்துலேயுமே நாட்டு மாட்டு சாணியில் போட்டு நாம் அதை செஞ்சிட்ருக்கிறோம். காய்கறி தான் விதைகள் வந்து எந்த முறையில் நட்டணும்னு ஒரு சின்ன கையேடு நான் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து அந்த முறையில் பந்தல் அமைக்கிறதுக்கும் ஆலோசனை சொல்லி வந்துட்டுருக்கேன்.
முழு பாரத தேசமும் இயற்கை விவசாயத்தில் ஈடுபட வேண்டும் என்பதே பிரதமர் மோடியின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அவரது எண்ணத்தின்படி எந்த நிகழ்ச்சிகள், விழாக்களுக்கு சென்றாலும் அங்கு வருபவர்களுக்கு இயற்கை காய்கறி விதைகளை இலவசமாக வழங்கி வருவதாக இயற்கை விவசாயி கேத்தனூர் பழனிசாமி பெருமிதம் கொண்டார்.